ஏனென்று எதற்கென்று கேள்விகள் கேட்க எம்பெரியார் பகுத்தறிவை தூண்டிவிட்டார். ஊனாக இருந்தவர் இந்த நாளில் கொஞ்ச நேரம் அவர் புகழ் என்ன வேண்டும். பொன்னுருவாகிய பொன்னகர் தன்வளர் அண்ணல் எங்கள் பெரியாரே. பொன்னுருவாகிய பொன்னகர் தன்வளர் அண்ணல் எங்கள் பெரியாரே. தன்மதி கொண்டுள்ள தமிழர்கள் வாழ்ந்திட தன்னை தந்த பெரியாரே. எங்கள் ஐயா பெரியாரே, ஐயா எங்கள் பெரியாரே. ஆயிரம் சாமியும் ஆயிரம் சாதியும் ஆகாது என்றவர் யாரே? ஆயிரம் சாமியும் ஆயிரம் சாதியும் ஆகாது என்றவர் யாரே? ஆண்டான் அடிமை ஆரியர் பறையர் ஆகாது என்றவர் யாரே? எங்கள் ஐயா பெரியாரே, வைக்கம் வீர பெரியாரே. தள்ளாத வயதிலும் தடி கொண்டெழுந்து தளராது உழைத்தவர் யாரே? தள்ளாத வயதிலும் தடி கொண்டெழுந்து தளராது உழைத்தவர் யாரே? என்னாலும் ஆரியம் இந்நாட்டில் வாழ்ந்திட எண்ணிடாத பெரியாரே. எங்கள் ஐயா பெரியாரே, ஐயா எங்கள் பெரியாரே. ராமன் குடிகாரன் சீதை விபச்சாரி என்று சொன்னவரும் யாரே? ராமன் குடிகாரன் சீதை விபச்சாரி என்று சொன்னவரும் யாரே? இல்லை கடவுள் என பிள்ளையார் சிலையை போட்டுடைத்தவரும் யாரே? ஐயா எங்கள் பெரியாரே, எங்கள் ஐயா பெரியாரே. பொன்னுருவாகிய பொன்னகர் தன்வளர் அண்ணல் எங்கள் பெரியாரே. பொன்னுருவாகிய பொன்னகர் தன்வளர் அண்ணல் எங்கள் பெரியாரே. தன்மதி கொண்டுள்ள தமிழர்கள் வாழ்ந்திட தன்னை தந்த பெரியாரே. எங்கள் ஐயா பெரியாரே, ஐயா எங்கள் பெரியாரே.